வணக்கம். ஒரு சில சமயங்களில் நம்மையும் மீறி வீட்டில் ஒரு கஷ்டம், ஒரு சங்கடம்னு வரும்போது தான் நம்ம இறைவனை அதிகமாக நாடுறோம். அந்த சமயத்தில் தான் பரிகாரம் ஏதாவது இருக்கான்னு நம்ம தேடுறோம். பொதுவாக பரிகாரம் அப்படிங்கிறது தகடு வைக்கிறது அது இதுங்கிற இதை விட எளிமையான வழிபாடுகளால் மன அமைதி மற்றும் இறைவனின் ஆசியை பெற முடியும், நம்மளோட சங்கடங்களையும் போக்கிக்க முடியும். அந்த வகையில் மன கஷ்டங்களுக்கான இருபத்தி ஏழு பரிகார முறைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நாகராஜா சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளிப்பூ சாற்றி அபிஷேகம் செய்து தம்பதிகள் பெயரில் அர்ச்சனை செய்ய செஞ்சுட்டு வந்தோம்னா ஒற்றுமை பெருகும். குடும்ப பிரச்சனைகளுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலயங்களில் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பரிகாரம். கடன் தொல்லைக்கு ஸ்ரீ யோக நரசிம்மர் மற்றும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை விருப்பத்தோடு வழிபட்டு வருவது நல்லது. ஸ்ரீ நரசிம்மர் திருக்கோல தரிசனம் பில்லி சூனியம் திருமண தடைகளை அகற்றும். ஆலயத்தில் திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சை பழம் குத்தி வழிபாடு செய்ய திருஷ்டி நீங்கும். வீட்டில் வெள்ளெருக்கு விநாயகரை கைக்கு எட்டாத உயரத்தில் வைத்தா வச்சு வழிபட்டு வந்தோன்னா பூதகண சேஷ்டைகள் விலகும். சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் நாற்பத்தி எட்டு நாட்கள் நெய் தீபம் ஏற்றி சுற்றி அழைத்தால் தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். பைரவர் சந்நிதியில் எட்டு செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் கடன் வசூலாகும். சனி தோஷம் குறைக்க திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வந்தோம்னா ரொம்பவுமே நல்லது. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு தேங்காய் உடைக்கிறது இன்னும் சிறப்பு. வன்னி மரம் வில்வ மரத்தை இருபத்தி ஒரு முறை வலம் வந்து நமது குறைகளை கூறினால் நமக்கு தீர்வு கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் ரிஷப ரூட ஈசனை தரிசித்து தீபாராதனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நோய்கள் நீங்கும். உத்திர நட்சத்திரத்தில் சிவனுக்கு பதினோரு மாதங்கள் பால் அபிஷேகம் செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். ராகு கால துர்க்கை வழிபாடு கடைசி அரை மணி நேரத்தில் நெய்விளக்கு ஏற்றி வேண்டுதல்களை வச்சோன்னா வேண்டுதல்கள் நிறைவேறும். துர்க்கைக்கு தாமரை தண்டு திரியில் நெய்விளக்கு ஏற்றி குடும்ப சாப நிவாரணம் பெற முடியும். சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டு வந்தோன்னா சங்கடங்கள் நீங்கும். இரட்டை பிள்ளையாருக்கு ரோஹிணி நட்சத்திரத்தன்று சந்தன காப்பு செய்து வழிபட கடன் பிரச்சனைகள் தீரும். செவ்வாய்தோறும் முருகன் வழிபாடு மூன்று மாதங்களில் வேலை கிடைக்கிறதுக்கு உத்தரவாதமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தன்று முருகனுக்கு வேல் மீது எலுமிச்சை சாற்றி அபிஷேகம் செய்ய விபத்துக்கள் தடுக்கப்படும். ருத்ராட்சம், சாலக்கிராமம், துளசி, வில்வமரம் உள்ள இடத்தில் செய்வினைகள் நெருங்காது. வீட்டில் வாரம் ஒரு முறை பஞ்சகாவியம் தெளிச்சிட்டு வந்தோன்னா திருஷ்டி தீட்டு நீங்கி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்.
புத்திர பாக்கியம் விரும்புகிறவங்க ஆறு அஷ்ட தேய்பிறை அஷ்டமிகளில் கால பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து ஆலய தட்சிணாமூர்த்திக்கு நெய்விளக்கு ஏற்றினால் த கருத்தரிப்பு ஏற்படும். கருடாழ்வார் சந்நிதியில் நெய்விளக்கு ஏற்றி சுற்றி வந்தால் சர்ப்பதோஷம் நீங்கும். தானம் செய்தல், பூஜை நடக்காத கோவில்களில் உதவி செய்தல் மற்றும் அனாதை பிணங்களுக்கு உதவுதல் ஆகியவை பெரிய புண்ணியம் தரும் செயல்கள். சத்தியநாராயண பூஜையில் பங்கேற்கிறது தொழில் முன்னேற்றம், திருமண வெற்றி, குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை பெருக்கும். தினமும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தல் மன உறுதியும் கிரகதோஷம் நிவாரணமும் கிடைக்கும். வாழைத்தண்டு திரியில் தீபம் ஏற்றினால் குலதெய்வ குற்றமும் நீங்கும். அன்போடும் நம்பிக்கையோடும் இந்த எளிய பரிகாரங்களை நமக்கு எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா வாழ்க்கையில் சந்தோஷமும் அமைதியும் நிரம்பும். பொதுவாகவே வழிபாடுகள் எல்லா எல்லாமே நம்ம மன அமைதிக்காகவும் நம்ம சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் நிரம்புறதுக்காகவும் செஞ்சுட்டு நம்ம முன்னோர்கள் செஞ்சுட்டு போன ஒரு வழிபாட்டு முறை தான். அதனால நம் நம்ம அதை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கே அதில் நல்ல வித்தியாசமும் ஒரு மன அமைதியும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களே உணர்வீங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.